அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். டிடிவி தினகரனை சந்தித்த அண்ணாமலை ஓபிஎஸ் சசிகலாவை நம்பவில்லையா? அதிமுக யாருக்கு? அதிமுகவில் தலைமை பொறுப்பை யார் கைப்பற்றுவது என்ற போட்டா போட்டி நடைபெற்று வருகிறது. எடப்பாடி பழனிசாமி தன் கட்டுப்பாட்டில் அதிமுகவை கொண்டு வந்துவிட்டார். இருப்பினும் கூட பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் அதிமுக படுதோல்வியை சந்தித்தது. இந்த மோசமான தோல்விக்கு பொறுப்பேற்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுக தலைமை பதவியிலிருந்து வெளியேறிவிட வேண்டும் என்று கூறி வருகிறார்கள். குறிப்பாக அதிமுக முன்பெப்பொழுதும் இல்லாத வகையில் ஏழு தொகுதிகளில் டெபாசிட்டை இழந்தது. பன்னிரண்டு தொகுதிகளில் மூன்றாவது இடத்தை பெற்றது. விளவங்கோடு சட்டமன்ற தொகுதியில் நான்காவது இடத்தை பெற்றது. வெறும் ஐந்தாயிரம் வாக்குகளை மட்டுமே பெற்றிருந்தது. இவ்வாறு அதிமுக தொடர் தோல்விகளை சந்தித்து வருகிறது. குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமை பொறுப்பை ஏற்றதிலிருந்து பத்து தோல்விகளை சந்தித்துள்ளது. இதனால்தான் என்னவோ விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் போட்டியிடாமல் அதிமுக புறக்கணித்ததா என்ற கேள்வியும் அனைவர் மத்தியிலும் எழுந்து வருகிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவை கைப்பற்றிவிட்டோம் என்ற எண்ணத்தில் இருந்து வந்தாலும் கூட எடப்பாடி பழனிசாமி அவர்களை வெளியேற்றிவிட வேண்டும் என்று பலர் திட்டமிட்டு வருகிறார்கள். இதில் குறிப்பாக முதல் இடத்தில் இருப்பது பாரதிய ஜனதா கட்சியே. பாரதிய ஜனதா கட்சி ஆரம்பத்தில் எடப்பாடி பழனிசாமியை முழுமையாக நம்பி அவருக்கு தேவையான அனைத்தையும் செய்து கொடுத்தது. காரணம், தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு அனுசரணையாக இருப்பார் என்ற காரணத்தால். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தல், இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தல்களில் அதிமுக பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைத்து போட்டியிட்டது. இந்த கூட்டணியில் மேலும் தேமுதிக, பாட்டாளி மக்கள் கட்சி, புதிய தமிழக கட்சி, ஐஜேகே கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சிகளும் இடம்பெற்று இருந்தது. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற இருந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக அதிமுக மற்றும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணி முடிவுக்கு வந்தது. இதற்கு காரணம் தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் தலைவரான அண்ணாமலை என்று கூறப்பட்டு வருகிறது. ஏன் என்றால் தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் தலைவரான அண்ணாமலை அவர்கள் செல்வி ஜெயலலிதா அவர்களை ஊழல்வாதி என குற்றம் சாட்டினார். இது மட்டும் அல்லாமல் திராவிட தலைவர்களில் முக்கிய தலைவராக கருதப்படக்கூடிய அண்ணா அவர்களையும் கடுமையாக விமர்சித்தார். தொடர்ந்து திராவிட இயக்க தலைவர்களை கடுமையாக விமர்சித்து வரக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியோடு ஏன் கூட்டணி வைக்க வேண்டும் என்று அதிமுகவினரும் கடுமையாக பேசியதால் பிணக்கு ஏற்பட்டு கூட்டணி முடிவுக்கு வந்தது. மாநிலத்தில் இவ்வாறு இருந்தாலும் மத்திய அமைச்சர்கள் தொடர்ந்து அதிமுகவோடு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார்கள். ஏனெனில் தமிழகத்தில் அதிமுகவினுடைய தயவால் தான் ஏற்கனவே சட்டமன்ற தேர்தலில் நான்கு இடங்களில் வெற்றி பெற்றிருந்தது. இந்த முறை எப்படியாவது வெற்றி பெற்று விடலாம் என்ற எண்ணத்தில்தான் அதிமுகவினுடைய தயவை பாரதிய ஜனதா கட்சி நாடியது. ஆனால் எடப்பாடி அவர்கள் தொடர்ச்சியாக முடியாது என்று இறுதி வரை பிடிவாதமாக பாரதிய ஜனதா கட்சியினோடு கூட்டணி அமைக்க மறுத்துவிட்டார். இதனால் பாரதிய ஜனதா கட்சி வேறு வழியின்றி பாட்டாளி மக்கள் கட்சி, ஓபிஎஸ் அணி, டிடிவி தினகரன், தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி, ஐஜேகே கட்சி, தமிழக மக்கள் முன்னேற்ற கழக கட்சி, புதிய நீதி கட்சிகளோடு கூட்டணி அமைத்து போட்டியிட்டு அனைத்து இடங்களிலும் தோல்வியை தழுவியது. இந்த நிலையில்தான் பாரதிய ஜனதா கட்சி மிக விரைவில் எடப்பாடி பழனிசாமி அவர்களிடமிருந்து அதிமுகவை கைப்பற்றி டிடிவி தினகரன், ஓபிஎஸ், சசிகலா என்ற மூவரில் ஒருவருக்கு வழங்கிவிடலாம் என்ற எண்ணத்தில் இருப்பதாக கூறப்பட்டு வருகிறது. தேர்தல் முடிந்த உடனேயே இந்த மாற்றம் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டு வந்தது. ஆனால் பாரதிய ஜனதா கட்சி எதிர்பார்த்தது பெரும்பான்மை வெற்றி, நானூறு இடங்களில் வெற்றி பெறுவோம் என்று அவர்கள் எண்ணினார்கள். ஆனால் பாரதிய ஜனதா கட்சியோ தனி பெரும்பான்மையையே பெற முடியவில்லை. இருநூத்தி நாற்பது இடங்களில் மட்டுமே வெற்றி பெற்றிருந்தது. இதுவே பாரதிய ஜனதா கட்சிக்கு மிகப்பெரிய அடியாக பார்க்கப்பட்டு வருகிறது. கூட்டணி கட்சிகளின் தயவால் தான் தற்பொழுது பாரதிய ஜனதா கட்சி மத்தியில் ஆட்சி அமைத்து உள்ளது. இது ஒரு இது ஒரு புறம் இருக்க, வரும் டிசம்பர் மாதத்தில் ஹரியானா, ஜார்க்கண்ட் மற்றும் மகாராஷ்டிரா மாநிலங்களுக்கு சட்டமன்ற தேர்தல் நடைபெற உள்ளது. இந்த சட்டமன்ற தேர்தல்களில் பாரதிய ஜனதா கட்சி முழுமையாக கவனம் செலுத்தி வருகிறது. எனவே தமிழக அரசியல் பக்கம் அவர்கள் தங்களது கவனத்தை செலுத்தவில்லை. தற்பொழுது அண்ணாமலையிடம் பேசி தமிழக அரசியல் களத்தில் என்ன நிலைமை நிலவுகிறது என்பது பேசச் சொன்னதாகவும், அண்ணாமலை அவர்கள் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பாக டிடிவி தினகரன் இல்லத்திற்கு சென்று டிடிவி தினகரனோடு சந்திப்பு நடத்தினார். சுமார் அரை மணி நேரத்திற்கு மேலாக இந்த சந்திப்பு நடைபெற்றது. இந்த சந்திப்பின் பொழுது தமிழக அரசியல் குறித்து பேசியதாக இவர்கள் தெரிவித்தாலும் கூட உண்மை இதுவல்ல என்று கூறப்பட்டு வருகிறது. பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட அண்ணாமலை அவர்கள் இந்த தேர்தல் முடிந்தவுடன் அதிமுக டிடிவி தினகரனின் கட்டுப்பாட்டின் கீழ் வரும் என இரண்டு முறை கூறியிருந்தார். இதன் நிமித்தமாகத்தான் இவர்கள் இருவரும் பேசினார்கள் என்று கூறப்பட்டு வருகிறது. குறிப்பாக கூற வேண்டும் என்றால் பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் அதிமுகவை அரவணைத்து செல்ல எண்ணுகிறது. அதிமுகவினுடைய தலைமை இடத்தில் தங்களுக்கு அனுசரணையான ஒரு தலைவரை நியமிக்க திட்டமிட்டு வருகிறது. எடப்பாடி தற்பொழுது பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவு அளிக்கவில்லை என்பதனால் எடப்பாடி அவர்களை பாரதிய ஜனதா கட்சி அதிமுகவிலிருந்து நீக்கிவிட்டு அவருக்கு பதிலாக ஓபிஎஸ், டிடிவி தினகரன் அல்லது சசிகலா என்ற மூவரில் ஒருவரை நியமிக்கலாமா என்ற திட்டத்தில் இருந்து வருகிறது. ஓபிஎஸ்ஸிற்கு பலமுறை இவர்கள் வாய்ப்பு வழங்கியும் கூட ஓபிஎஸ் தான் ஒரு மிகப்பெரிய தலைவர் என்பதை இதுவரையிலும் நிரூபிக்காமல் இருந்து வருகிறார். அதிமுகவை கைப்பற்றி விடுவார் என்று ஓபிஎஸ்க்கு பல ஆதரவுகளை மத்திய அரசு வழங்கி வந்தது. குறிப்பாக இந்த பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் ஓபிஎஸ்ஐ பத்து இடங்களில் போட்டியிட வைத்து அதிமுக சின்னத்தை கேட்டு தேர்தல் ஆணையத்திற்கு மனு அளிக்க வைக்கவும் திட்டமிட்டிருந்தது. ஆனால் ஓபிஎஸ் அதனை மறுத்துவிட்டார். இதனால் ஓபிஎஸ் இடம் பாரதிய ஜனதா கட்சி கடிந்து கொண்டதாகவும் கூறப்பட்டு வருகிறது. இதேபோன்று சசிகலா அவர்களின் மீது பல ஊழல் வழக்குகள் நிலுவையில் உள்ளதால் அவரை மீண்டும் அதிமுகவினுடைய தலைமையிடத்திற்கு கொண்டு வர தேவையில்லை என்று பாரதிய ஜனதா கட்சி எண்ணுகிறதாம். எனவே டிடிவி தினகரனை அதிமுகவின் தலைமையிடத்திற்கு கொண்டு வந்தால் தங்களுக்கு அனுசரணையாக நடந்து கொள்வார் என்றும் அவர்கள் எண்ணுகிறார்களாம். இதற்கு அணி சேர்க்கும் வகையில்தான் கொங்கு மண்டலத்தின் அதிமுகவின் முக்கிய தளபதிகளில் ஒருவராக இருந்து வரக்கூடிய எஸ் பி வேலுமணி, தங்கமணி போன்றவர்கள் பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலிலேயே அதிமுக பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைக்க வேண்டும் என்று கூறியிருந்தார்கள். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொடர்ந்து மறுத்துவிட்டார். தற்பொழுதும் வடக்கு மண்டலத்தில் உள்ள தலைவர்களான சி வி சண்முகம், ஜெயக்குமார் போன்றோர்கள் பாரதிய ஜனதா கட்சியோடு அதிமுக கூட்டணி அமைக்கக்கூடாது என்றே கூறி வருகிறார்கள். தேர்தல் முடிந்த பின்பு கூட வேலுமணி அவர்கள் அதிமுகவோடு பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி அமைத்திருந்தால் பதினைந்து தொகுதிகளுக்கு மேல் வெற்றி பெற்றிருக்கலாம் என்று கூறியிருந்தார். இதற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அப்பொழுதே கண்டனம் தெரிவித்திருந்தார். தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவை விட்டுக் கொடுக்க தயாராக இல்லை. இருப்பினும் கூட எடப்பாடி பழனிசாமி அவர்களை அதிமுகவிலிருந்து வெளியேற்ற பலவிதமான காய்கள் நகர்த்தப்பட்டு வருகிறது. மிக விரைவில் எடப்பாடி பழனிசாமி அவர்களை கொடநாடு வழக்கு அல்லது டெண்டர் முறைகேடு வழக்கு ஏதாவது ஒன்றில் சிக்க வைத்து அவரை சிறைச்சாலைக்கு அனுப்பி அதிமுகவை கைப்பற்றுவதா அல்லது இரண்டாம் கட்ட தலைவர்களை வைத்து அதிமுகவை அவரிடமிருந்து பிளவுபடுத்தி கைப்பற்றுவதா என்ற எண்ணத்தில் பாரதிய ஜனதா கட்சி ஆலோசித்து வருவதாக கூறப்பட்டு வருகிறது. நன்றி.